ஹாய் ஆல், இனிமேல் டெய்லியும் Minivlog போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் குக்கிங் ஆஸ் யூஷுவல் ஃபஸ்ட்டு போடுற மாதிரி வீடியோ வந்து நடுவில் வரும். இது வெனஸ்டே நேற்றோட Minivlog. மழையால் ஸ்கூல் லீவுன்னு சொன்னோன்னே எங்கள் ரெண்டு பேருக்குமே ஜாலி. ரெண்டு பேரும் லேட்டாக தான் எழும்பணும். எங்கள் அம்மா ஜாபுக்கு போகிறனால காலையிலேயே குக்கிங் பண்ணி வச்சுடுவாங்க. மேல் வேலை மட்டும் நான் பார்ப்பேன். சாம்பாருக்கு பருப்பு போட்டு வச்சுருந்தாங்க, அது கடைஞ்சி தாளித்து ஊற்றிட்டேன். காய் கட் பண்ணி வச்சுருந்தாங்க, பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணிட்டேன். அப்புறம் எங்கள் ரெண்டு பேருக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணேன். எனக்கு தோசையும் பாப்பாவுக்கு ஸ்லர்ப்போட ஃபார்ம் நூடுல்ஸும் பண்ணி கொடுத்தேன். இது கிட்ஸுக்கான நூடுல்ஸ் அப்படின்றனால என்னைக்காச்சும் ஒரு நாள் கொடுப்பேன். மழையும் விடாமல் பேஞ்சிட்டே இருந்தது. லியோனல் அதிசயமாக மத்தியானம் 12 மணிக்கே சீக்கிரமாக தூங்கிட்டான். மழைக்கு சூடாக டீ குடிச்சிட்டு கொஞ்சம் வீட்டில் ஒர்க்கெல்லாம் இருந்துச்சு பண்ணிகிட்டு இருந்தேன். மழைனால நமக்கு சூடாக ஏதாச்சும் சாப்பிட்ணுன்ற கிரேவிங் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அதனால ஈவினிங் ஃப்ரோசன் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் ஸ்மைலியும் வாங்கியிருந்தேன் ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்காக. இது ஹெல்த்தி இல்லைன்னாலும் நம்ம இந்த மாதிரி கிரேவிங்ஸ் வரும்போது டக்குன்னு வெளியில் வாங்கி சாப்பிடுவோம். அதுக்கு வந்து நம்ம வீட்டில் இப்படி பண்ணுறது எவ்வளவோ பெட்டர்னு தோணுச்சு. ஏன்னா வெளியிலையும் ஃப்ரோசன் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுவும் டக்குன்னு பண்ணி கொடுத்துருவாங்க. யூஸ் பண்ண ஆயில்ஸே யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு வீட்டில் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ ஸ்நாக்ஸ் முடிச்சுட்டு கொஞ்சம் வேலை பார்த்துட்டு டின்னர் முடிச்சுட்டு படுத்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.